இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமமா? கவலைப்படாதீங்க. இதை செய்தால் கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ராசி கட்டங்களில் சந்திரனின் இயக்கத்தை வைத்து கணக்கிடப்படுவது சந்திராஷ்டமம். அதாவது சந்திரன் ராசியில் இருந்து எட்டாவது இடத்திற்கு வரும் ஒரு குறிப்பிட்ட கால கணக்கீடு ஆகும். இந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த ஜாதகக்காரர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கப்படுவது உண்டு. சந்திராஷ்டமம் காலத்தில் நமக்கு தீமைகள் ஏதும் நடைபெறாமல் நன்மைகளும் எடுக்கும் காரியங்களில் வெற்றியும் கிடைக்க ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலில் சந்திராஷ்டமம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சந்திராஷ்டமம் என்றாலே அனைவரும் பயப்படுவார்கள். நவக்கிரகங்களில் முக்கியமானவர் சந்திரன். ஜோதிட சாஸ்திரத்தில் இவரை மனோகாரகன் என்று குறிப்பிடுகிறார்கள். மனிதனின் மனநிலைகள் சந்திரனின் சஞ்சாரத்தை வைத்தே அமைகிறது. ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதுதான் அந்த ஜாதகத்தின் ஜென்ம ராசியாகும். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் வந்தால் அது சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வரும் நாட்களில் தேவையில்லாத அலைச்சல்கள், வீண் தகராறுகள், காரியத்தில் தோல்வி போன்றவை ஏற்படலாம். இரண்டாவதாக சந்திராஷ்டம நாட்களில் தவிர்க்க வேண்டியவை. சந்திராஷ்டமம் அன்று அந்த ராசிக்காரர்கள் சுப காரியங்களை தவிர்ப்பது நன்று. அதேபோல் வாகன பயணங்களை தவிர்க்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு சந்திராஷ்டமம் நல்ல பலன்களை அளிக்கும். அவர்களுக்கு பிறக்கும் போதே சந்திரன் லக்னத்திற்கு எட்டு, ஆறு, பனிரெண்டில் மறைந்தவர்களுக்கு எல்லாம் சந்திராஷ்டமம் நன்றாக இருக்கும். நமது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் உலா வரும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். புது முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது மிகுந்த விழிப்புணர்வு தேவை. மூன்றாவதாக சந்திராஷ்டம நாட்களில் நன்மை அடையக்கூடிய ராசிகள் என்னென்ன? முகூர்த்தம் வைக்கும் பொழுது தாலி கட்டும் நேரம் சந்திராஷ்டமமாக இருந்தால் குடும்ப ஒற்றுமை குறையும். சாந்தி முகூர்த்தம் சந்திராஷ்டம நாளில் இருந்தால் தாம்பத்திய சுகம் குறையும், உடல் நலம் பாதிக்கும். இருப்பினும் விருச்சகம், கடகம், ரிஷபம் போன்ற ராசிகளுக்கு நீச்ச உச்ச சொந்த வீட்டுக்காரராக சந்திரன் இருப்பதால் அந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிக்காது என்று சொல்வர். இருப்பினும் சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்துவிட்டு பிறகு அந்த காரியங்களை செய்யலாம். இறுதியாக சந்திராஷ்டமத்திற்கு பனிரெண்டு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். மேச ராசிக்காரர்கள் துவரை தானம் செய்து சுப்பிரமணியர் வழிபாடு செய்து அதன் பிறகு காரியங்களை செய்ய தொடங்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் மொச்சை தானம் செய்து மகாலட்சுமியை வழிபட்ட பிறகு செயல்படலாம். மிதுன ராசிக்காரர்கள் கற்கண்டு தானம் செய்து பெருமாள் வழிபாட்டை மேற்கொண்டதும் காரியங்களை தொடங்கலாம். கடகராசிக்காரர்கள் பச்சரிசி தானம் செய்து அம்பிகை வழிபாடு முடித்து காரியத்தை தொடங்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் அவல் தானம் கொடுத்து சிவன் வழிபாடு செய்த பிறகு காரியத்தை தொடங்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் தேன் தானம் செய்து கண்ணபிரானை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம்.
துலாம் ராசிக்காரர்கள் சர்க்கரை தானம் செய்து சாந்தரூப அம்பிகையை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம். விருச்சக ராசிக்காரர்கள் துவரை தானம் செய்து அங்காரகனை வழிபட்டு காரியங்களை தொடங்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் பேரிச்சம்பழம் தானம் செய்து குரு பகவானை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம். மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் எள் போன்ற கருப்பு நிற உணவுப் பொருட்களை தானம் செய்து ஹனுமனை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம். மீனராசிக்காரர்கள் கற்கண்டு தானம் செய்து பைரவரை வழிபட்ட பிறகு காரியங்களை தொடங்கலாம். மேலும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் சந்திராஷ்டம தினத்தன்று செய்கின்ற செயல்களில் வெற்றி அடைய நிச்சயம் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு உதவும். உங்கள் ராசிக்கான பரிகாரங்களை செய்ய முடியாவிட்டாலும் அனைத்து ராசிக்காரர்களும் விநாயகரை வழிபடுவதால் வெற்றிகள் கண்டிப்பாக உங்களை வந்தடையும். எங்கள் காணொளியை காண வந்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. எங்கள் சேனலில் பதிவிடும் தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.